அண்ணாமலைக்கு பதில் சொல்றதையே அசிங்கமா நினைக்கிறேன். தரம் தாழ்ந்த ஆளு. தீயை பற்ற வைத்த டி.ஆர்.பாலு தாங்குமா தமிழகம்? தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் மோதல் அரசியல் தீப்பிடித்து எரியும் என்பதில் டவுட்டே இல்லை. அதிலும் திமுக பாஜக இடையில் பகை உணர்வு பத்திக்கிட்டு இருக்கும் நிலையில் தேர்தலில் தினம் தினம் தீதான். இதற்கான முதல் சுழியை டெல்லியில் அமர்க்களமாக போட்டு துவங்கிவிட்டார்கள் திமுக பாலுவும் பாஜக முருகனும். நாடாளுமன்ற அவையின் போது அத்தனை பேர் முன்னிலையிலும் முருகனை பார்த்து பாலு அன்பிட் என்று முகத்தில் அடித்தார் போல சொல்ல அந்த இடத்தில் பற்றிக் கொண்ட நெருப்பு காட்டுத்தீ போல் இருக்கிறது. சென்னை, தூத்துக்குடி வெள்ள பாதிப்புகளுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கியது தொடர்பாக திமுக எம்பிக்கள் ஆ ராசாவும் டி ஆர் பாலுவும் கேள்வி எழுப்பிய போது பாஜக எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். குறிப்பாக டி ஆர் பாலு பேசும்போது மத்திய அமைச்சர் எல் முருகன் குறுக்கீடு செய்ய பதிலுக்கு அவரை மரியாதை தெரியவில்லை என்றும் அமைச்சராக இருப்பதற்கு தகுதியில்லை என்றும் டி ஆர் பாலு கூறினார். இதற்கு அவையில் கடும் எதிர்ப்பு தெரிவித்த பாஜக அமைச்சர்கள் பட்டியலின அமைச்சரை அவமதித்து விட்டதாக கோஷம் எழுப்பினர். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை மத்திய இணையமைச்சர் முருகனிடம் டி ஆர் பாலு பொது இடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும், நீங்கள் அவரை தவறாக பேசவில்லை, அவருடைய சமுதாயம் குறித்து தவறாக பேசியிருக்கிறீர்கள் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் டெல்லியிலிருந்து சென்னை திரும்பிய டி ஆர் பாலு விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாடாளுமன்றத்தில் நடந்த விவகாரம் தொடர்பாக அண்ணாமலை கூறியது குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த டி ஆர் பாலு, அண்ணாமலைக்கு பதில் சொல்லும் அளவுக்கு நான் சீப் ஆகிட்டேனா? நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்ட ராசாவும் தலித் தான். அப்படியென்றால் ஒரு தலித்தை எதிர்த்து இன்னொரு தலித் பேசலாமா? தலித் என்பதை பார்த்தெல்லாம் நான் பேசல. கேட்ட கேள்விக்கு அந்த துறை அமைச்சரோ துணை அமைச்சரோ பதில் சொல்லலாம். மீன்வளத்துறை துணை அமைச்சருக்கும் இந்த கேள்விக்கும் என்ன சம்பந்தம்? எங்களை பொறுத்தவரை சாதி மதம் கிடையாது. இது அவர்கள் அரசியல் ரீதியாக பேச ஆரம்பித்தால் அதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அவர்கள் எல்லாம் குறுகிய கால ஆள்கள். அறுபத்தைந்து வருஷமா நாங்கள் அரசியலில் இருக்கிறோம். நேத்து வந்தவர் அண்ணாமலை, அவருக்கு பதில் சொல்ற அளவுக்கு நான் தாழ்ந்து போயிட்டேனா? நாங்கள் என்ன தலித் விரோதியா? தலித்னா அவங்க தானா? இந்துக்கள்னா அவங்க தானா? எங்களுக்கெல்லாம் எதுக்கும் சம்மந்தம் இல்லையா? அறுபத்தஞ்சு வருஷமா அரசியல் இருக்கேன், என்னால சாதி அரசியல் பண்ண முடியாது. அவர் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றது என்ன தாழ்வுபடுத்துற மாதிரி, அதை நான் பண்ண மாட்டேன். அவர் முதல்ல தன்னடக்கத்தோட பேசணும். நாடாளுமன்ற விதிமுறைகள் தெரியாமல் முருகன் சார் பேசுறார், எனவே தரம் தாழ்ந்த ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாது என்று கூறினார். டி ஆர் பாலுவின் இத்தகைய பேச்சை தொடர்ந்து அண்ணாமலை தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில், நீங்கள் மலிவான மனிதரா என்பதை உங்கள் அறுபத்தைந்து வருட அரசியல் வாழ்க்கை தீர்மானிக்காது, உங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளுமே தீர்மானிக்கும் என்பதை திமுக எம்பி டி ஆர் பாலுவுக்கு மிக பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ட்வீட் செய்திருந்தார். இனி ஓட்டு எண்ணி முடிக்கிற வரைக்கும் இவங்க பஞ்சாயத்து ஓயவே ஓயாது போல. அம்மா பெரிய துரைமுருகனின் அரசியல் வழிகாட்டிய உதயநிதிதான். உண்மையை போட்டு உடைத்த தமிழன் பிரசன்னா. திமுக ஆளுங்கட்சியாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கையில் முப்பத்தொன்பது எம்பிக்களுடன் டெல்லியிலும் பலத்தோடு இருக்கையில் இத்தனை கோடிகளை அள்ளிக்கொட்டி ஏன் இந்த இளைஞரணி மாநாடு எனும் கேள்வி பலருக்கு எழுந்துள்ளது. ஒருவேளை இரண்டரை ஆண்டு கால ஆட்சியின் மீது மக்களுக்கு பிடிப்பில்லையா? கழகத்தை பற்றிய பரபரப்பை மக்கள் மனதில் உருவாக்கிடவே இத்தனை கோடிகளில் இந்த மாநாடா என்று பரபர கேள்விகள் எழுந்துள்ளன. ஆனால் இதற்கெல்லாம் திமுகவின் முக்கிய முகங்களோ இரண்டரை ஆண்டுகளை தாண்டிய கழக ஆட்சி மீது மக்களுக்கு துளியும் வெறுப்பில்லை. சொல்லப்போனால் பத்தாண்டுகளாக அதிமுக ஆட்சியில் பரிதவித்தவர்கள் இப்போதுதான் நிம்மதியான வாழ்க்கையை அனுபவிக்கிறார்.